Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோடு வந்து முத்துக்குமரன் ரசிகர்களுக்கு ரொம்பவே வருத்தத்தை அளிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இவனுங்களை பொறுத்தளவுல கண்டென்ட் எதுவும் கிடையாது அப்படின்னா முத்துக்குமரனை போட்டு அடிச்சா போதும்பா, இன்னைக்கு டிஆர்பி எகிரிரும் அப்படிங்கிறது தான் அவங்களோட மனநிலை. அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு நடந்தது ரொம்பவே அன்ஃபேர் Eviction. ஓட்டிங்ல ராணவ் வந்து ஸ்ட்ராங்கா தான் இருந்தாரு. அவருக்கு பிஆர் ஓட்டுகள் வருதா இல்லைன்னா நார்மல் ஓட்டுகள் வருதா அப்படிங்கறதெல்லாம் ரெண்டாவது கதை. ஆனா ஓட்டிங்கை பொறுத்தளவுல அசைக்க முடியாத இடத்துல தான் ராணவ் இருந்தாரு. அப்படி இருக்கும்போது ஒரு அன்ஃபேர் Eviction நடக்குது, அதை பத்தி யாருமே பேசக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இன்னைக்கு முத்துக்குமரனை போட்டு அடிச்சிருக்காங்க. ஆமா தானங்க, ராணவ் விட ஓட்டிங்ல கீழே யாரெல்லாம் இருக்கிறா? விஷாலா இருக்கட்டும், அருணா இருக்கட்டும், பவித்ராவா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ராணவுக்கு கீழே தான் இருக்கிறாங்க ஓட்டிங்ல. இந்த Vijay Tv ப்ராடக்டை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் ராணவை எவிக்ட் பண்ணிருக்கானுங்க. அதை மறைக்கிறதுக்காக தான் முத்துக்குமரனை போட்டு பொல பொலன்னு பொளந்திருக்காங்க. சரி, இந்த இடத்துல ஊர்க்கிழவி பவித்ரா எல்லாம் பேசுறத பார்க்கும்போது, ஏமா நீ ஏமா இப்படி பேசுற, அதே டாஸ்க்ல தான் நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு, மஞ்சரி நீயும் தீபக்கும் சேர்ந்து என்ன டார்கெட் பண்றீங்க, தீபக் அண்ணன் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருக்காரு, அதுக்கடையில நீ புடுங்கிறதுக்கு பாக்குற அப்படிங்கிற மாதிரி பெரிய புடுங்கி மாதிரி பேசுனாங்க. இன்னைக்கு கேம் அதுதானா, அதை புரிஞ்சுதான் முத்துக்குமரனோட போட்டோவை புடுங்கினாங்களாம். ஏமா இவ்வளோ வக்கனையா பேசுற நீ அன்னைக்கு எதுக்காக அழுகுனி ஆட்டத்தை ஆடின? உனக்கே கேவலமா இல்லையா பவித்ரா? பவித்ரா கிட்ட வேற என்னங்க எதிர்பார்க்க முடியும்? விஜய் டிவில ஒரு 3 சீரியல்ல ஹீரோயினா நடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுக்காக இன்னமும் Bigg Boss வீட்டுக்குள்ள வச்சிருக்காங்க. பெருசா பவித்ரா எதுவுமே கிழிக்கல, நடிக்கிற மாதிரி டாஸ்க் கொடுத்தா சூப்பரா நடிப்பாங்க. வேற என்னத்தை கிழிச்சிருக்காங்க? என்னோட கருத்துக்களை யாருமே கேட்க மாட்டுக்காங்க, எனக்கு பேசுறதுக்கு வாய்ப்பு தர மாட்டுக்காங்க அப்படிங்கிற மாதிரி கதறுவாங்க. சரிமா பேசுன்னு சொன்னா எனக்கு பேசுறதுக்கு கருத்துக்கள் ஒண்ணுமே இல்ல, எனக்கு பேச வரல, எனக்கு பேச பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவாங்க. இப்படி முழுக்க முழுக்க அழுகுனி ஆட்டத்தை மட்டும் ஆடிக்கிட்டு இருக்கிற பவித்ரா முத்துக்குமாரனை குறை சொல்றதெல்லாம் பார்க்கும்போது செம காமெடியா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தாங்க நம்மளோட மஞ்சரி அக்கா வேற லெவல்ல கேப் கிடைக்கிற இடத்துல எல்லாம் முத்துக்குமரனை குத்துறாங்க. சூப்பர்க்கா, நீ இவ்வளவு நாள் உள்ள இருக்கிறதுக்கு காரணமே முத்துக்குமரன் ரசிகர்கள் தான். நான் எவ்வளவு தடவை சொன்னேன், மஞ்சரிய நம்பாதீங்களா, அது ஒரு சூனியக்காரி, நேரம் பார்த்து முத்துக்குமரன் முதுகுல குத்துவா அப்படிங்கறத நான் எத்தனை வாட்டி சொன்னேன். யாராவது கேட்டீங்களா? மஞ்சரி சூப்பரா கேம் ஆடுறாங்க, முத்துவுக்கு உண்மையான நண்பி அப்படின்னா அது மஞ்சரி தான் அப்படிங்கிற சொல்லிட்டு இருந்தீங்கல்ல. மஞ்சரியோட முகத்திரை கிழிஞ்சிருச்சா? ஆமாங்க, மஞ்சரியோட முகத்திரை கிழிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு. அதனாலதான் முத்துக்குமரன் ரசிகர்கள் யாருமே மஞ்சரிக்கு ஓட்டு போடல. அந்த ஒரு காரணத்தால இந்த வாரம் மஞ்சரியும் வெளியே போறாங்க. நாளைக்கான எபிசோட்ல மஞ்சரியோட தொல்லையும் ஒளிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, மஞ்சரி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பேசுறதா இருக்கட்டும், எப்ப பாரு அந்த சைடும் இந்த சைடும் கொளுத்தி போடுறதா இருக்கட்டும், இதெல்லாம் பார்க்கும்போது செம இரிட்டேட் ஆகுது. அதுலயும் குறிப்பா ரயான் கிட்ட உட்கார்ந்து முத்துக்குமரனை குறை சொல்றதா இருக்கட்டும், அதே மாதிரியே முத்துக்குமரன் கிட்ட உட்கார்ந்து ரயானை பத்தி பேசுறதா இருக்கட்டும், பாக்குறதுக்கு நமக்கு செம இரிட்டேட் ஆச்சு. இனி அந்த தொல்லை நமக்கு கிடையாது. ஆமா தானங்க, மஞ்சரியை நீங்களும் நம்பிருப்பீங்கல்ல. மஞ்சரியை பத்தி நீங்க இப்ப எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீடைலா பார்த்தலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல விஜய் சேதுபதி வந்த உடனேயே போட்டியாளர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள வரும்போது கொஞ்சம் பதட்டத்துல தான் வந்தாங்க.
அதுக்கப்புறம் மத்தவங்க எல்லாரும் விளையாடுறத பார்த்ததுக்கு அப்புறமா எப்படி ஸ்ட்ராட்டஜி பண்றது அப்படிங்கிற மாதிரி கத்துக்கிட்டு அவங்களும் அவங்களோட ஸ்ட்ராட்டஜி எல்லாம் போட்டு விளையாண்டாங்க. இப்ப இறுதி கட்டம் அடைஞ்ச உடனேயே அவங்க மறுபடியும் பதட்டத்துக்குள்ள போயிட்டாங்க. அதனால சில வேலைகள் பண்ணிருக்காங்க. என்ன நடந்துச்சு அப்படிங்கறதெல்லாம் பாத்துடலாம். அதுக்கு முன்னாடியே வெள்ளிக்கிழமை என்ன நடந்துச்சு அப்படிங்கறத பாத்துட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி வெள்ளிக்கிழமை நடந்ததை போட்டு காட்டுறாங்க. இந்த இடத்துலயும் முத்துக்குமரன் என்னமோ சோத்துக்கு செத்தவன் மாதிரி போட்டு காட்டுறாங்க. ஏலே, நடந்தது என்னது, நீங்க போட்டு காட்டுறது என்னதுடா? ஆமாங்க, கிச்சன் இன்சார்ஜா இந்த வாரம் வந்து சௌந்தர்யா தான் இருக்கிறாங்க. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல கிச்சன் இன்சார்ஜா எந்த வேலையும் பண்ணல. யார் என்ன கேட்டாலும் எடுத்துக்கங்கடா, எவனுக்கு கிடைச்சா என்ன கிடைக்காட்டி என்ன, என்கிட்ட கேட்டுட்டு எல்லாமே எடுத்து தின்னுங்க அப்படிங்கிற மாதிரி எந்த ரூல்ஸுமே இல்லாம எல்லாரையும் சாப்பிட விட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கும் அதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. காலையிலேயே ராணவ், விஷால், பவித்ரா எங்களுக்கு பசிக்குது, இருக்கிறத எடுத்து சாப்பிடட்டுமா அப்படின்னு கேக்குறாங்க. சௌந்தர்யாவும் என்ன இருக்குது ஏது இருக்குது எவ்வளவு இருக்குது அப்படிங்கறத கூட பார்க்காம எடுத்து சாப்பிடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அவங்களும் எடுத்து போட்டு சாப்பிட்டுறாங்க. அதுக்கப்புறமா சாப்பாடு ஏதாவது இருக்குதான்னு கேட்டு முத்துக்குமரன் வராரு. அந்த இடத்துல பன்னீர் பட்டர் மசாலா இல்ல, இல்லன்னா கொஞ்சோண்டு இருக்குதுங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் கோவப்படுறாரு. ஏமா இப்படி பண்ற, நேத்தும் இதே மாதிரி தானே ஒரு பிரச்சனை நடந்துச்சு. இந்த Bigg Boss வீட்ல நானும் பவித்ராவும் மட்டும்தான் வெஜ் சாப்பிட்டுட்டு இருக்கோம். மத்தபடி இந்த வாரம் கிராசரி எல்லாமே அதிகமா தான் வந்திருக்குது. சிக்கன், மட்டன், இறால் அப்படிங்கிற மாதிரி எல்லாமே இருக்குது. நான்வெஜ் சாப்பிடுறவங்களுக்கு பிரெட்டை மட்டுமாவது கொடுக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாரு. சரி சரின்னு தலையாட்டின சௌந்தர்யா அதுக்கப்புறமா அருண் கேட்கும் போது பிரெட் எடுக்க சொல்லிடுறாங்க. திரும்ப வந்து முத்துக்குமரன் கேக்குறாரு, பிரெட் காலி ஆயிருது, 3 பிரெட் மட்டும் தான் மீதி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் சௌந்தர்யாவுக்கு அட்வைஸ் பண்றாரு. என்னம்மா நான் சொல்லிட்டு தானே போனேன், திரும்பவும் எதுக்காக இப்படி பண்ணி வச்சிருக்க, நீ தானே கிச்சன் இன்சார்ஜ், ஒரு பொறுப்புங்கிறதே கிடையாதா, இனியாவது பொறுப்பா நடந்துக்கமா, எனக்கு பிரெட்டே வேண்டாம் அப்படின்ட்டு போயிடுறாரு. இன்னைக்கு காலையிலையும் பன்னீர் பட்டர் மசாலா இல்ல அப்படிங்கறதுனால எனக்கு சாப்பாடே வேண்டாம்ப்பா, உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கு எல்லாருக்குமே சிக்கன் பிரியாணி வைக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்கல்ல, வெஜ் சாப்பிடுறவங்களுக்கு அந்த பன்னீர் பட்டர் மசாலாவை வச்சிருக்கலாம்ல, இத கூட சரியா பண்ண மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா கிட்ட கேள்வி கேட்கிறாரு. அந்த இடத்துல சௌந்தர்யா எப்பவும் போலவே எனக்கு தெரியாது, எனக்கு புரியாது, எனக்கு மூளை இல்ல, நான் ஒரு அரலூசு அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்குது. கடுப்பார முத்துக்குமரன் வந்து ஏம்மா எனக்கு சாப்பாடே வேண்டாமா விட்டுருமா அப்படிங்கிற மாதிரி போயிடுறாரு. இதை மட்டும்தான் இன்னைக்கான எபிசோட்ல காட்டிருக்கானுங்க. அதாவது முத்துக்குமரன் வந்து சாப்பாட்டுக்காக பிரச்சனை பண்றாரு அப்படிங்கறத Vijay Tv போட்டு கட்டுறானுங்க. ஏலே, நாங்க இந்த நிகழ்ச்சியை இன்னைக்கு இருந்தாடா பாத்துக்கிட்டு இருக்கோம். ஆண்கள் அணி பெண்கள் அணி அப்படின்னு இருக்கும் போதும் நாங்க பாத்துக்கிட்டு தான் இருந்தோம். முத்துக்குமரனா இருக்கட்டும் தீபக்கா இருக்கட்டும், அவங்க சாப்பிடாம இருந்தாலும் இருப்பாங்களே தவிர மீதி எல்லாரும் சாப்பிடணும் அப்படிங்கிற எண்ணம் அவங்களுக்குள்ள இருக்கும். இந்த இடத்துல முத்துக்குமரன் இதை மட்டுமா கேட்டாரு? இல்லையே, பன்னீர் பட்டர் மசாலா எனக்கு தனியா வைக்காட்டியும் பரவாயில்ல, 20 பீஸ் இருந்துச்சு, ஆளுக்கு 2 பீஸ்னு பகிர்ந்தாவது கொடுத்துருக்கலாம்ல, முந்திரவன் மட்டும் தின்னுட்டு போனா மீதி உள்ளவன் எல்லாம் திங்க வேண்டாமா அப்படிங்கறதுதான் முத்துக்குமரனோட கேள்வியா இருக்குது. அதுக்கப்புறமா பல வாக்குவாதங்கள் போகுது. அந்த வாக்குவாதத்துலதான் தெரிய வருது, பிரெட்டா இருக்கட்டும் தயிரா இருக்கட்டும் நிறைய பேர் சாப்பிடவே இல்ல, ஆனா அது எல்லாமே காலி ஆயிருச்சு. Bigg Boss வீட்டுல அதிகமா திங்கிறது யாருங்க?
வேற யாரு? விஷால், அருண், ராணவ் இந்த 3 பேரும் தான் பிரெட்டையும் தயிரையும் காலி பண்ணிருக்கானுங்க. இது எல்லாமே லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுலயும் குறிப்பா ராணவ் தான் தயிரை எடுத்து போட்டு எடுத்து போட்டு காலி பண்ணது. ஆனா இந்த இடத்துல ராணவும் ஒத்துக்கல, சௌந்தர்யாவும் தாம் பண்ண தப்ப ஒத்துக்கவே இல்ல. கடைசி வரை அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, நான் கிச்சன் இன்சார்ஜா இருக்கும் போது யார் என்ன கேட்டாலும் கொடுக்கணும் அப்படிங்கறது தான் என்னோட எண்ணமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப தற்குறித்தனமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் திரும்பவும் விளக்கம் கொடுக்கிறாரு. ஏமா எனக்கு பசிக்குது, நீ இருக்கிற ஆப்பிள் எல்லாத்தையும் சாப்பிட்டா உனக்கு ஓகேவா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கும் இந்த தற்கொலை சரியா பதில் சொல்ல. ஆமாங்க, கொஞ்சம் கூட பொறுப்புணர்ச்சியே இல்லாத ஒரு ஆள் கிட்ட அதிகாரம் கொடுத்தா என்ன ஆகும் அப்படிங்கிறதுக்கு இந்த வார கிச்சன் இன்சார்ஜா இருந்த சௌந்தர்யா ஒரு உதாரணம் அப்படின்னு சொல்லலாம். இத பத்தி விஜய் சேதுபதி கேட்பாரு அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்த்தோம். அவர் தான் கேட்க மாட்டாருங்க. Bigg Boss வீட்டுக்கு வெளியே சௌந்தர்யாவுக்கு PR வேலை பார்க்கறதுக்கு பல பேர் இருக்கானுங்க அப்படின்னா, Bigg Boss நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குற விஜய் சேதுபதியுமே சௌந்தர்யாவுக்கு பல இடங்கள்ல PR வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒண்ணு வேண்டாம், இருக்கிற 10 பேர்ல யாரு எழும்புனாலும் Bigg Boss வீட்டுக்குள்ள கிளாப்ஸே வரல. அதே நேரத்துல சௌந்தர்யா எழுந்து நிற்கும் போது அரங்கம் அதிர்ற அளவுக்கு கிளாப்ஸ் வருதான். லே சௌந்தர்யா என்னடா பண்ணி கிழிச்சா? எந்த டாஸ்க்கும் ஒழுங்கா பண்ணல, ஒழுங்கா பேச கூட வரல, கொடுத்த பொறுப்பை சரியா பண்ணல, எதுக்குடா இப்படி கை தட்டுறீங்க? காண்டாகுதுடா. வாங்கின காசுக்கு ஆடியன்ஸா உட்கார்ந்துட்டு போங்க, தேவையில்லாம கிளாப்ஸ் அடிச்சு எங்களை கடுப்பேத்தாதீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இன்னைக்கான எபிசோட பார்க்கும்போது எனக்கு ஃபீல் ஆச்சு. உங்களோட ஃபீலிங்ஸ கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இப்படி வெள்ளிக்கிழமை நிகழ்வுல கூட முத்துக்குமரன் தேவையில்லாத சின்ன பிரச்சனையை கூட பெருசுபடுத்துறாரு அப்படிங்கிற மாதிரி காட்டுறாங்க. இல்லை, அங்க திங்கிறதுக்கு தயிரோ பிரெட்டோ எதுவுமே கிடையாது, 3 பேர் சேர்ந்து மொத்தமா அமுக்கிட்டாங்க, அதையும் கொஞ்சம் காட்டுங்கடா, ஏன்டா இப்படி பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பபுள் பெயிண்டோட ஸ்பான்சர் டாஸ்க் ஒண்ணு நடக்குது. டாஸ்க்னா வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. போட்டியாளர்கள் ஒரு பந்தை எடுத்து எதிரில் இருக்கிற வாளிக்குள்ள போடுறாங்க. அவங்க எந்த வாளியில போடுறானுங்களோ அந்த வாளிக்குள்ள ஒரு பேப்பர் எடுத்து பாக்குறானுங்க. அதுல அவங்களுக்கு என்ன உணவு எழுதப்பட்டிருக்குதோ அந்த உணவு கொடுக்கப்படும் அப்படிங்கறது தான் டாஸ்கா இருக்குது. ஒன்னும் கிடையாது, போட்டியாளர்களுக்கு விருந்து கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காகவே இப்படி ஒரு டாஸ்கா வச்சிருக்காங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதி சாரோட எபிசோட் ஸ்டார்ட் ஆகுது. வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே இப்போ வரைக்கும் சாப்பாடு பிரச்சனை ஓயவே மாட்டேங்குது, கேட்போம் அப்படிங்கிற மாதிரி தான் தொடங்குறாரு. கண்டிப்பா சௌந்தர்யாவை கேள்வி கேட்பாரு. என்னம்மா இவ்வளவு நாள் உள்ளதானே இருந்திருக்க, கிச்சன் இன்சார்ஜா கொடுத்த ஒரு பொறுப்பை கூட உன்னால பார்க்க முடியலையா அப்படிங்கிற மாதிரி கேட்பாருன்னு எதிர்பார்த்தோம். வாய்ப்புள்ள ராஜா அப்படிங்கிற மாதிரி வந்த உடனேயே ரயான பாராட்டுறாரு. அதாவது உங்களை இந்த ஹேர் கலர்ல பார்க்கும்போது வடிவேல் சார் ஒரு படத்துல கிளிவேஷம் போட்டிருப்பாரு, அந்த மாதிரியே இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல ரயான் வந்து, சார் நீங்க இப்படி சொன்னது எனக்கு ரொம்பவே மன உளைச்சலா இருக்கு சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றான். அடப்பக்கி, உன்னை பாராட்டி தான்டா பேசிட்டு இருக்காரு, வடிவேல் சார் கூட எல்லாம் உன்னை கம்பேரே பண்ணக்கூடாது, அவர் தெரியாம பண்ணிட்டாரு, வடிவேலை இழிவுபடுத்துற மாதிரி நீ இப்படி பேசுறியாடா அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு இருந்துச்சு.
அதே கருத்தை அவரும் சொல்லிட்டாரு. எப்பா உன்னை பாராட்டினதை நான் பின்வாங்கிடுறேன்ப்பா, வடிவேல் சார் எப்படிப்பட்ட லெஜெண்டு, உனக்கு மன உளைச்சலாவா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா டாஸ்க்ல அடிபட்ட ரயான், விஷால், அருண் உங்களோட உடல்நிலைகள் எப்படி இருக்குது, எல்லாம் ஓகே தானே அப்படிங்கிற மாதிரி விசாரிக்கிறாரு. அதே மாதிரியே ராணவ் கிட்டையும் உங்களுக்கு கையெல்லாம் சரியாயிருச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறாரு. ராணவ் வந்து எல்லாமே ஓகே சார், பக்கா சார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து என்னப்பா உனக்கு ஆதரவாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க, பக்காவா செட் பண்ணிட்டு போன மாதிரி தெரியுது அப்படிங்கிற மாதிரி கலாய்க்கிறாரு. அதாவது ராணவ் வந்து பிஆர் டீம் எல்லாம் செட் பண்ணிட்டு தான் போயிருக்காரு அப்படிங்கறத இன்னைக்கான எபிசோட்ல விஜய் சேதுபதி தெளிவுபடுத்துறாரு. வேற ஒண்ணும் கிடையாதுங்க, இன்னைக்கு அவரை தானே எவிட் பண்றாங்க, நம்ம தப்பா நினைச்சுக்கிட கூடாது இல்ல. அதாவது ஜாக்லின், அருண், விஷால், பவித்ரா இந்த 4 பேரை காப்பாத்துறதுக்காக தான் ராணுவ வெளியே அனுப்புறாங்க அப்படிங்கறத நமக்கு தெரியக்கூடாதான். அதுக்காக இந்த இடத்துல விஜய் சேதுபதி இப்படி ஒரு உருட்டை உருட்டுறாரு. நீங்க உருட்டுங்க சார், வாங்குற சம்பளத்துக்கு உருட்டித்தானே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறமா ரயானை பாராட்டுறாரு. ரயான் இந்த வாரம் ஒரே ஃபயர் மூடா இருந்தீங்களே, இவ்வளவு நாள் இப்படிப்பட்ட ரயானை நாங்க பார்க்கவே கிடையாதே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பாராட்டுறாரு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா ரயானோட முடி கலர்ல இருக்கிற ஒரு விக் Bigg Boss வீட்டுக்குள்ள வருது. இதை எல்லா போட்டியாளர்களுக்கும் வச்சு போட்டோ எடுக்கிற மாதிரி ரெண்டு பேரையும் நிக்க வச்சு போஸ் எல்லாம் கொடுக்க வைக்கிறாங்க. இந்த இடத்துலயும் ரயான் வந்து முத்துக்குமரன் மேல வன்மத்தை கொட்டுறாரு. அதாவது முத்துக்குமரன் தலையில அந்த விக்க வைக்கும் போது அது ஒழுங்கா செட் ஆகல. விஜய் சேதுபதி வந்து அதை ஒழுங்கா செட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் போது ரயான் அதெல்லாம் அடங்காது சார் அப்படின்னு சொல்றாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து பாத்தீங்களா கிடைக்கிற கேப்ல வன்மத்தை கொட்டுறான் ரயான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ரயானை பொறுத்தளவுல கடந்த ஒரு வாரமா முழுக்க முழுக்க வன்மத்தை தானே கொட்டினா, ஊர்கிழவியாவே மாறிட்டானே. இன்னும் ஒரு வாரம் இந்த டிக்கெட் பினாலே டாஸ்க் போயிருந்துச்சு அப்படின்னா ரயான் எல்லாம் மெண்டல் ஹாஸ்பிட்டல்ல தான் சேர்த்திருக்கணும். அந்த அளவு அவனோட மனநிலை பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது முத்து போபியாவே வந்துருச்சு. இப்படி அந்த பச்சை கலர் விக்க வச்சு போட்டோ எல்லாம் எடுத்ததுக்கு அப்புறமா சரி என்னதான் இருந்தாலும் இந்த வாரம் எல்லாருமே ரொம்பவே சிறப்பாக விளையாண்டு இருந்தீங்க, ஒரு பிரேக்குக்கு அப்புறமா வந்து பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரேக் விட்டுட்டு போறாரு. அடுத்தது வர விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க் எல்லாமே நடந்து முடிஞ்சிருச்சு, நீங்களும் சூப்பரா தான் ஆடினீங்க. ஆனா அந்த டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட் யாருக்கு கிடைக்க கூடாதுன்னு நினைச்சீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை கேட்கிறாரு. இதுல முதல்ல எழுந்து பேசுற முத்துக்குமரன் வந்து டாஸ்கோட தொடக்கத்துல நான் யாருக்குமே கிடைக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் விளையாண்டேன். அதே நேரத்துல டாஸ்க் போக போக ரயானுக்கு வந்து பாயிண்ட் அதிகமா இருந்துச்சு, அதனால ரயானை காலி பண்ணோம் அப்படிங்கறது தான் என்னோட எண்ணமா இருந்துச்சு அப்படிங்கறத அவர் ஒத்துக்கிறாரு. அதுதான் உண்மையும் கூட, அதுல எந்த வித ஒளிவு மரமும் இல்ல அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா வர்ற மஞ்சரி வந்து எனக்கு ராணவுக்கு கிடைக்க கூடாதுன்னு தான் இருந்துச்சு, அதனாலதான் அவனை வெளியே அனுப்பணும்னு நான் நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அடுத்ததா வர்ற ராணவ் வந்து நான் ஜெயிக்காட்டியும் பரவாயில்ல, விஷால் ஜெயிக்கணும் அப்படிங்கறத என்னோட எண்ணமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை கேட்ட விஜய் சேதுபதி வந்து நான் உங்ககிட்ட என்னடா கேள்வி கேட்டேன், நீ என்ன பதில் சொல்லிக்கிட்டு இருக்க, எப்பவுமே நேரடியா பதில் சொல்ல மாட்டியா, எல்லா விஷயத்தையும் சுத்த விட்டா எப்படிடா அப்படிங்கிற மாதிரி ராணவ உட்கார வச்சிடுறாரு. அடுத்ததா வர்ற தீபக் வந்து நானுமே ராணவ வெளியேறணும்னு தான் நினைச்சேன், அவனுக்கு லக்ல தான் முதல்ல 2 பாயிண்டே கிடைச்சு, அதனால அவனை வெளியே அனுப்பணும் அப்படிங்கறத என்னோட எண்ணமா இருந்துச்சு. ஆனா டாஸ்க் போக போக ரயானுக்கு பாயிண்ட் அதிகமாயிட்டே இருந்துச்சு. அதனால என்னோட டார்கெட் ரயானா மாறிட்டான் அப்படிங்கிற மாதிரி அவரும் சொல்றாரு. அடுத்ததா வர அருண் வந்து என்னோட டார்கெட் முத்துக்குமரனா தான் இருந்துச்சு, ஆனா கடைசியில மஞ்சரியை வெளியே அனுப்பணும் அப்படிங்கறத என்னோட எண்ணமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அடுத்ததா வர ஜாக்லின் வந்து நான் விஷாலுக்கு கிடைக்க கூடாதுன்னு நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ரயானை பொறுத்தளவுல மஞ்சரிக்கு கிடைக்க கூடாது அப்படின்னு தான் நான் நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. என்னடா மஞ்சரி உனக்காக தானே ஆடினாங்க, நீ மஞ்சரிக்கு எதிராக விளையாண்ட, சூப்பர்ரா, மஞ்சரிக்கு இது தேவைதான். முத்துக்குமரனுக்கு எதிராக பேசிக்கிட்டு இருந்தாங்கல்ல, கண்டிப்பா இப்படி ஒரு சம்பவம் மஞ்சரிக்கு நடந்தது சூப்பர் அப்படின்னு சொல்லுவேன். ஆமாங்க, யாரு என்ன செஞ்சாலும் அது திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. மஞ்சரி விஷயத்துல அது நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா பவித்ரா. பவித்ராவை பொறுத்தளவுல பவித்ராவுக்கு முத்துக்குமரன் மேலதான் காண்டு. முத்துக்குமரனுக்கு கிடைக்க கூடாது அப்படிங்கறது தான் என்னோட எண்ணம். எதுக்காகனா அவர் கண்டிப்பா ஃபைனலுக்கு போயிருவாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதாவது Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற போட்டியாளர்களா இருக்கட்டும், இல்லனா எவிக்ட் ஆனவங்களா இருக்கட்டும், இந்த சீசனோட டைட்டில் வின்னர் முத்துக்குமரன் அப்படிங்கறதுல உறுதியா இருக்கிறாங்க. கண்டிப்பா முத்துக்குமரன் ஆதரவாளர்களும் அதே எண்ணத்துல தான் இருக்கிறாங்க. ஆமாங்க, விஜய் டிவியா இருக்கட்டும், இல்லனா ஹோஸ்ட் விஜய் சேதுபதியா இருக்கட்டும், என்ன வேணாலும் பண்ணுங்கடா, முத்துக்குமரன் மட்டும் ஓட்டிங்க்கு வரட்டும், நாங்க தெறிக்க விடுறோம் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்ததா சௌந்தர்யா கிட்ட கேக்குறாரு. சௌந்தர்யாவை பொறுத்தளவுல ராணுவுக்கு கிடைக்க கூடாது, ராணுவ வெளியே போகணும் அப்படிங்கறது தான் என்னோட எண்ணம், அதனால அவன் ஜெயிக்க கூடாது அப்படிங்கறத நான் நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சௌந்தர்யா எழும்பும் போது கிளாப்ஸ பாக்கணுமே, அள்ளுது, ஏன்டா குடுக்கற காசுக்கு மேல கூவுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. கடைசியா திரும்பவும் ராணுவ கிட்ட கேக்குறாரு. அந்த இடத்துல ராணுவ வந்து ரயான் வெளியே போகணும் அப்படிங்கறத என்னோட எண்ணமா இருந்துச்சு. இந்த வாரமும் ரயான் வெளியே போகல அப்படின்னா அவன் வெளியே போறதுக்கு வாய்ப்புகள் இல்ல. எதுக்காக அவனை யாருமே நாமினேட் பண்ண முடியாது. அதனால டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட் வந்து ரயானுக்கு கிடைக்க கூடாது அப்படிங்கறத என்னோட எண்ணமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ராணவ் சொல்றாரு. ஆனா ராணவ் வந்து பல இடங்கள்ல கோமாளியா இருந்தாலும் இந்த இடத்துல இவர் யோசிச்சது ரொம்பவே சரியானது அப்படின்னு சொல்லுவேன். கண்டிப்பா இந்த டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட் மட்டும் ரயானுக்கு கிடைக்கல அப்படின்னா வர்ற வாரம் முதல்ல வெளியே போற நபர் அவனாதான் இருந்திருப்பான். நாளைக்கு தான் இந்த டிக்கெட்டை யாருக்கு கொடுக்க போறானுங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். ஆமா தானங்க, பொறுத்திருந்து பார்க்கலாம். இப்படி எல்லாருக்கிட்டையும் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறமா விஜய் சேதுபதி ஒரு பிரேக் எடுத்துட்டு போறாரு. அந்த பிரேக்லயும் ராணவ் வந்து சௌந்தர்யா கிட்ட சண்டைக்கு வர்றாரு. நான் யாருகிட்ட பாயிண்ட் கேட்டேன் அப்படிங்கிற மாதிரி சண்டைக்கு வர்றாரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து தெளிவுபடுத்துறாரு. அதாவது ஒரு பாயிண்ட ஃப்ரீயா கொடுக்கும் போது ரயான் கிட்ட எனக்கு பாயிண்ட் வேணும் அப்படிங்கிற மாதிரி நீ தர்க்கம் பண்ண, அதே மாதிரியே பால் உருட்டுற டாஸ்க்லயுமே எனக்கு தான் பாயிண்ட் வேணும் அப்படிங்கிற மாதிரி அடம் பிடிச்ச, அதனால கூட சௌந்தர்யா அப்படி சொல்லியிருக்கலாம், இதை விடு பெருசுபடுத்தாத அப்படிங்கிற மாதிரி சமாதானப்படுத்துறாரு. இருந்தாலும் ராணவ் வந்து சௌந்தர்யா கிட்ட செம கோவத்துல பேசிட்டு இருக்காரு. சௌந்தர்யாவும் விட்டு கொடுக்கலாங்க. ஆமாண்டா எனக்கு அப்படிதான் தோணுச்சு, நான் அப்படிதான் பேசுவேன் அப்படிங்கிற மாதிரி தரமான பதிலடிய ராணவுக்கு கொடுக்கறாங்க. அதுக்கப்புறமா ராணவ் கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்திருக்காரு. அதுக்கப்புறமா ஆடியன்ஸ் கிட்ட கேள்வி கேட்கிறாரு. அதுல ஒருத்தர் எழுந்து நின்னு டிக்கெட் பினாலே டாஸ்க தனித்தனியா தானே ஆடணும், அலைன்ஸ் போட்டு ஆடினது நல்லாவே இல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து அவங்க பண்றது தப்பா இருந்துருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா Bigg Boss தடுத்திருப்பாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஆமா, இவனுக்கு கொடுத்த டாஸ்கே அலைன்ஸ் போட்டு விளையாடுற மாதிரி தானே கொடுத்தானுங்க, இதை எப்படி Bigg Boss கண்டிக்க முடியும்? உண்மையாவே இந்த சீசனோட கிரியேட்டிவ் டீம் ரொம்பவே ஒஸ்ட் அப்படின்னு சொல்லுவேன். டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்கு கொடுக்குற டாஸ்காடா கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி தான் டாஸ்க் கொடுத்தானுங்க. அதுல ஒரு அம்மா எழுந்து நின்னுகிட்டு Bigg Boss ஒரு ரூல்ஸ் போட்டா Bigg Boss வீட்டுக்குள்ள ரூல்ஸ் போடுறதுக்கு முத்துக்குமரன் ஒருத்தர் இருக்காரு, Bigg Boss விட அதிகமா அவர் தான் ரூல் போட்ட மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் மேல வன்மத்தை கொட்டுறாங்க. இந்த இடத்துல விஜய் சேதுபதி வந்து முத்துக்குமரனுக்கு ஆதரவா பேசுற மாதிரி பேசுறாரு. அதாவது டாஸ்க சரியா புரிஞ்சு விளையாடுறது முத்துக்குமரன் தான் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரனை பாராட்டுறாரு. அதுக்கப்புறமா முழுக்க முழுக்க முத்துக்குமரனோட ரோஸ்ட் செக்ஷன் தான். அதாவது இந்த இடத்துல பல பேர் வந்து அவங்க பண்ற தவறுகளை ஒத்துக்கிறாங்க. அதாவது ஜாக்லின் வந்து நெருப்புல எரிக்கிற டாஸ்க்ல நான் தான் முதல்ல அலைன்ஸ் சேர்த்தேன், பவித்ரா கூட சேர்ந்து ரயானா காலி பண்ணோம் அப்படிங்கறது தான் என்னோட பிளானா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க தான் முதல்ல அலைன்ஸ் போட்டேன் அப்படிங்கறத ஒத்துக்கிறாங்க. அந்த இடத்துல அவங்களுக்கு எதிராக விஜய் சேதுபதி எந்த கேள்வியுமே கேட்கல. அதே மாதிரியே இன்னைக்கு முத்துக்குமரனை எந்த டாஸ்க்குக்காக வச்சு ரோஸ்ட் பண்றாரோ அந்த டாஸ்க்ல அலைன்ஸ் போட்டது முதல்ல அருண் பிரசாத் தான் அப்படிங்கறத அருணே ஒத்துக்கிறாரு. அவருக்கு எதிராக விஜய் சேதுபதி எந்த கேள்வியுமே கேட்கல. அதே நேரத்துல முத்துக்குமரனை போட்டு பொல பொலன்னு பொளக்குறாரு. நானுமே சொல்றேங்க, முத்துக்குமரன் பண்றது எல்லாமே சரின்னுலாம் சொல்ல முடியாது. பல இடங்கள்ல முத்துக்குமரன் தவறு பண்றாரு. ஆனா மத்தவங்களை கம்பேர் பண்ணும்போது முத்துக்குமரன் கேம கேமா ஆடுறாரே தவிர மத்தவங்களுக்காக விட்டு கொடுக்கறதோ இல்லனா கேம் ஆடாம என்னால முடியாதுன்னு ஒதுங்கி போவோ கிடையாது. அவர் வாங்குற சம்பளத்துக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லா கேமையும் தரமா ஆடிக்கிட்டு தான் இருக்கிறாரு. ஆனா என்ன, இந்த மாமா டிவியை பொறுத்தளவுல அவனுங்க பண்ற தவற மறைக்கணும் அப்படிங்கறதுக்காக முத்துக்குமரனை பலியாடாக்குறாங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. அதுலயும் குறிப்பா இந்த இடத்துல விஜய் சேதுபதி கேட்கும் போது அந்த நேரத்தை சரியா பயன்படுத்திக்கிட்டு மஞ்சரியா இருக்கட்டும் பவித்ராவா இருக்கட்டும் முத்துக்குமரன் மேல வன்மத்தை கொட்டினாங்க. அதுலயும் பவித்ராலாம் பேசுறதை கேட்கும் போது வேற லெவல்ல இருந்துச்சு. அதாவது அந்த ட்ரம் டாஸ்க்ல மத்தவங்க கவனிக்காத நேரங்கள்ல அவங்களோட போட்டோவை புடுங்கிறது தான் டாஸ்கே அப்படிங்கிற மாதிரி டாஸ்க கரைச்சு குடிச்ச மாதிரி பவித்ரா பேசுறாங்க. இதே பவித்ரா தான் பவித்ராவும் மஞ்சரியும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற நேரம் தீபக் புடுங்க வரும்போது இதெல்லாம் கேமே கிடையாது, நீங்க குரூப் சேர்ந்து ஆடுறீங்க, பாக்குறதுக்கு நல்லாவே இல்ல, இவ்வளவு கேவலமா கேம் ஆடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு அழுகுனி ஆட்டத்தெல்லாம் போட்டுச்சு. ஏமா இவ்வளவு கேம் புரிஞ்ச நீ எதுக்குமா இவ்வளவு கேவலமா நாடகத்தை போட்ட, அழுகுனி ஆட்டம் ஆடின அப்படிங்கிற மாதிரி பவித்ராவை பார்த்து கேட்கணும் போலயே இருந்துச்சு. ஆமா தானங்க, அன்னைக்கு அவ்வளவு அழுது சீன் கிரியேட் பண்ண பவித்ரா இன்னைக்கு ரொம்பவே நல்லவ மாதிரி பேசிட்டு இருக்காங்க. வேற லெவல்மா, உன்னால பண்ண முடியறதெல்லாம் பண்ணிக்க. நீ இவ்வளவு நாள் Bigg Boss வீட்டுக்குள்ள ஊர்க்கிழவி வேலையை தான் பாத்துக்கிட்டு இருந்த, இப்பமும் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கறது மட்டும் தெளிவா தெரியுது. அதே மாதிரி மஞ்சரியை பொறுத்தளவுல ஒரு பச்சோந்தி அப்படிங்கறத பல இடங்கள்ல நிரூபிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க யாரு கூட உட்கார்ந்து இருக்காங்க, எந்த இடத்துல உட்கார்ந்துட்டு இருக்காங்களோ அதுக்கு தகுந்தாப்புல அவங்களோட பேச்சும் செயலும் மாறிக்கிட்டே இருக்கும். அந்த வகையில இந்த இடத்துல விஜய் சேதுபதி முத்துக்குமரனுக்கு எதிராக பேசுறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனேயே முத்துக்குமரன் அடிச்சு காலி பண்ற மாதிரி மஞ்சரியும் பேசுறாங்க. நீ என்ன வேணாலும் பேசுமா, இந்த ஒரு எபிசோட்ல தான் பேச முடியும். அதுக்கப்புறமா முத்துக்குமரன் பேசுறத வீட்டுல உட்கார்ந்து டிவில பார்த்து ரசி. அப்ப யோசிப்ப முத்துக்குமரன் நமக்காக எவ்வளவு இடங்கள்ல நின்றுருக்கான், நம்ம ஒரு துரோகி தான் அப்படிங்கறத நீ புரிஞ்சுக்கிட்டா சரிதான். ஆமா தானங்க, மஞ்சரிய பத்தி பேசுறதுக்கு இதுக்கு மேல எனக்கெல்லாம் எதுவுமே கிடையாது. வேஸ்ட் பீஸுங்க, டம்மி பீஸ். இத பத்தி எல்லாம் பேசி நம்ம டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம். என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல முத்துக்குமரனை விஜய் சேதுபதி தரமா வச்சு செய்யறாரு. ஒரு கட்டத்துல முத்துக்குமரன் வந்து நான் பண்ணது தப்பு தான்ப்பா, இது நாள் வரைய நாங்க அப்படிதான் கேம் ஆடணும், அதாவது டாஸ்க்ல ஏதாவது ஒரு இடையூறு வந்துச்சு, ஏதாவது சண்டை வருது அப்படின்னா நாங்க ஹோல்டு பண்ணுவோம், டாஸ்க ஹோல்டு பண்ணுவோம். இந்த டாஸ்க்லயும் அப்படி பண்ணும்போதுதான் பவித்ரா என்னோட போட்டோவை புடுங்கினாங்க, அதனாலதான் அது அன்ஃபேர் நினைச்சு நான் வச்சுக்கிட்டேனே தவிர வேற எதுவுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி தெளிவுபடுத்துறாரு. இருந்தாலும் முத்துக்குமரா நீ பண்ணது தப்பு அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லி முத்துவையே ஆமா நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி ஒத்துக்க வைக்கிறாரு விஜய் சேதுபதி. இப்படி இந்த ரோஸ்டிங் செக்ஷன் எல்லாமே நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பிரேக் எடுத்துட்டு போறாரு. அந்த இடத்துல விஷால் வந்து ரயானோட முகத்திலேயே கிழிக்கிறாரு. அதாவது ரயான் தனியா கேம் ஆடினான்னு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனா அவனை பொறுத்தளவுல அந்த டாஸ்க்ல நான் யாரு கூடயும் அலைன்ஸ் பேசல, Bigg Boss வீட்டுல இருக்கிற 9 பேருக்கிட்டையும் நான் போய் சொல்லியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பொய்ய சொல்லியிருந்தான். இப்ப பார்த்தா அவனை பொறுத்தளவுல மஞ்சரி கிட்டயா இருக்கட்டும் பவித்ரா கிட்டயா இருக்கட்டும் எதுவுமே சொல்லல, அவன் சொன்னது எல்லாமே பொய் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல விஷால் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துல முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, ரயான் பல இடங்கள்ல மாத்தி மாத்தி தான் பேசிட்டு இருக்கான், அவனோட நிலைநிற்புக்காக பல இடங்கள்ல போலியா இருக்கான் அப்படிங்கறத இந்த இடத்துல முத்துக்குமரன் சொல்றாரு. ஆமாங்க, ரயானை பொறுத்தளவுல இந்த டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்க்ல பல தில்லாலங்கடி வேலைகளையும் திருட்டுத்தனத்தையும் பண்ணிருக்கான். இன்னைக்கு முத்துக்குமரன் பண்ண தப்ப இவ்வளவு வக்கனையா பேசின விஜய் சேதுபதி நாளைக்கு ரயானுக்கு எப்படி சொம்பு தூக்க போறாரு அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னதான் இருந்தாலும் திரும்ப வர்ற விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல நேரத்தை கடத்தாம இன்னைக்கான எவிக்ஷனையும் பண்ணி முடிச்சாரு. வேற யாருங்க, ராணவ தான் வெளியே அனுப்புனானுங்க. உண்மையாவே ராணவ் வந்து ஓட்டிங்ல கடைசி இடத்துல இருக்கிறாரா அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பா கிடையாது. Vijay Tv ப்ராடக்ட உள்ள வைக்கணும் அப்படிங்கறதுக்காக தான் ராணவ தூக்கி வெளியே போடுறானுங்க. அதை மறைக்கிறதுக்காக தான் முத்துக்குமரனை போட்டு இன்னைக்கான எபிசோட்ல பொழந்தானுங்க அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் ராணுவ பொறுத்தளவுல எல்லார்ட்டையுமே சொல்லிட்டு விடைபெறாரு. இதுதாங்க இன்னைக்கான எபிசோட்ல நடந்திருக்கு. இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல பெருசா எதுவுமே கிடையாது. நடந்தது அன்ஃபேர் Eviction. அதை மறைக்கிறதுக்காக முத்துக்குமரனை போட்டு பொழந்திருக்காங்க. முத்துக்குமரனை போட்டு பொழக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்கிற இடத்த மஞ்சரியா இருக்கட்டும் பவித்ராவா இருக்கட்டும் பயன்படுத்திக்கிட்டாங்க. மத்தபடி விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல என்னதான் முத்துக்குமரனை பிடிச்சிருந்தாலும் வாங்குற சம்பளத்துக்கு விஜய் சேதுபதி சொல்ற வேலையை தானே அவர் பண்ண முடியும். ஆமாங்க, உண்மையாவே விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல வேணும்னே முத்துக்குமரனுக்கு எதிராக பேசுற மாதிரி எல்லாம் தெரியல. ஒவ்வொரு நபர்களும் வெளியே போகும்போது முத்துக்குமரன் அவங்களுக்கு என்ன வாழ்த்து சொல்றாரோ அதே வாழ்த்தை அப்படியே காப்பி பேஸ்ட் தான் பண்றாரு விஜய் சேதுபதி. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது முத்துக்குமரன் பேசுறது சரியாதான் இருக்குது அப்படிங்கறத விஜய் சேதுபதியும் ஏத்துக்கிறாரு.
அத அவருமே பல இடங்கள்ல உணர்றாரு அப்படின்னே சொல்லலாம். அந்த வகையில விஜய் சேதுபதி கையால் ஆகாத ஒரு குரங்கு பொம்மையாதான் இந்த நிகழ்ச்சியை ஹோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. மத்தபடி சொல்றதுக்கு வேற எதுவுமே இல்ல. இருந்தாலும் எபிசோடோட கடைசியில போட்டியாளர்கள் எல்லாருமே சேர்ந்து டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட் யாருக்கு சார் அப்படின்னு கேக்குறாங்க. விஜய் சேதுபதியை பொறுத்தளவுல என்னதான் இருந்தாலும் நாளைக்கு பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போறாரு. இதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ராணவோட எவிக்ஷனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இன்னைக்கு முத்துக்குமரனை போட்டு பொளந்த விஜய் சேதுபதி உண்மையாவே நேர்மையா தான் நடந்துக்கிறாரா, இல்லனா Vijay Tv ப்ராடக்ட காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக முத்துக்குமரனை டார்கெட் பண்றதா நீங்க நினைக்கிறீங்களா அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.